வந்துட்டேன். எந்த சைடு?
இப்படி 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 மேலே இப்படி.
ஆ.
உள்ள போய்
ஒரு முட்டைக்கோசை ஒரு தடவை
சகஜெல்லாம் கிடையாது, கும்மரில் போடுறது.
இது ரசத்துக்கு சுடுது. ஒரு நாள் பழையதுக்காக. அப்போ நீங்க வெட்டுறதா இருந்தா இதோட வெட்டணும், இந்த அடியோட வெட்டணும்.
அடியோட வெட்டி மரத்தை போட்டு
அடியோட வெட்டி மரத்தை வந்து செங்குத்தல்ல இப்படி நிற்க வச்சிடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து தை அமாவாசை. காலையிலே எழுந்து ஒன்றும் பண்ணல, அப்படியே தான் நிற்கிறோம். இந்த அவரைக்கொடி ஆதி காலத்தில் போட்டோம் இல்லையா, நாங்களும் பூ வைக்கல பிஞ்சு வைக்கல, இப்படியே டெய்லி டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது என்னன்னா நேற்று திடீர்னு போகிறோம், கீழே வந்து 3 அவரைக்காய் நல்லா பட்டை பட்டையாக தொங்குது. அப்புறம் மேலே உச்சியில் பார்க்குறோம் நிறைய அவரைக்காய் இவ்வளோ பெருசு இருக்குது. இன்னும் 2 நாள் போயிடுச்சுன்னா முத்தி அதுலேருந்து கொட்டை தான் எடுக்க முடியும் போல இருக்குது. அதனால வந்து இது நாங்கள் பந்தல் போட்டதே வேஸ்ட்டு. அது பந்தலில் ஏறாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த முருங்கை மரத்துலேயே ஏறிடுச்சு. அதனால இன்னைக்கு முருங்கை மரத்தை வெட்டி அப்படியே கீழே சொருவுறது, இதுதான் இன்னைக்கு வேலை. இது அந்த மாதிரி செஞ்சாதான் நம்ம அவரைக்காயை பறிக்க முடியும், இல்லைன்னா அப்படியே விட்டுற வேண்டியதுதான். நேற்று இதை பார்த்துட்டு தான் நான் மேலேயே பார்க்குறேன். இங்கே பாருங்க, குடியா மரத்தை எடுத்துருவா. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அமாவாசைக்கு பொரியல் செய்யலாம், அப்படி இல்லைன்னா சாம்பார்லேயே தான் நம்ம போட்டுக்கலாம். ஏன் வேஸ்ட்டா? இந்த மாதம் தான் இது காய்க்கும் போல இருக்கு. இது வச்சு ஒரு 6-7 மாதம், 6 மாதம் இருக்கும். 6 மாதம் இருக்கும்லங்க, இருக்கும். சுத்தமாக ஒரு பூவே வராமல் இருந்தது. ஆனால் கொடி நல்லா ஏறிடுச்சு. இப்போ தான் வந்து இதாக இருக்குது. கீழே இறக்கணுன்னா தான் நம்மளுக்கு தெரியும் அதில் எவ்வளோ அவரை இருக்குன்னு. இதாக குட்டிமா, அந்த ஆளாக இருக்கு பாரு. ஆமாடி, நான் சொன்னேன்ல.
என்ன இருக்கு? இங்கே போய் எவ்வளோ பிஞ்சு
அதான் பிஞ்சு இப்போதான் பூ வச்சு காய்க்குதுன்னு நினைக்கிறேன். இதோ பாருங்க, நல்லா பட்டை பட்டையாக இருக்குது. இது மேலே ஏறினாலும் நம்மளுக்கு பறிக்கிறது கஷ்டம் தான், எப்படி பறிக்க முடியும்? அதனால இது அப்படியே அள்ளி அதுக்கான போட்ட கொடியில் வந்து பந்தலில் தூக்கி போட்டுட்டா காய்க்கும் போது நம்ம இது பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு கொடி அறகாம தான் எடுத்திருக்கோம். அதுலேயே 1-2 கொடி அறந்துருச்சு. அது பரவாயில்ல, வேர் நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்குல்ல. அதெல்லாம் அப்படியே மேலே போட்டுறக்கூடாதுங்க. நீங்கள் பெரிய இதை மட்டும் இது பண்ணிவிடுங்க. இல்லை எங்கே கண்டு நான் அவரைக்காவை தேடும், மேலே பார்க்கும்போதாவது இருந்துச்சு.
அது வரைக்கும் அந்தாண்ட போயிட்டு வாய்க்கால் வரைக்கும் போயிட்டு
மேலே பார்க்கும்போது அவரைக்காய் வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இப்படி எங்க இப்போ இப்படி சரிஞ்சு கிடக்கும் போது எங்கே கண்டு தேடுறதுனே தெரியல.
பாரு யாருக்காவ
எல்லாமே பச்சை பச்சையாக தான் தெரியுது. இந்த பாருங்க, இவ்வளோ இவ்வளோ பெருசாக பார்த்துட்டு எப்படி பறிக்காமல் இருக்க முடியும்? அதான் உடைத்து விட்டோம் முருங்கை மரத்தையே.
தள்ளு
தூக்கிட்டேன், தள்ளுங்க
தள்ளு தள்ளு
தள்ளுங்க. என்ன கேட்டால் பந்த போயிடும் போல இருக்கு. முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
முருங்கை பூவும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது கூட ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி இன்னைக்கு அப்படியே துவட்டிட வேண்டியதுதான். அது அவரைக்காய் பறிக்கணும், கொடியை கீழே இறக்குங்கன்னு சொன்னது ஒரு இது. இங்கே பாருங்க, சுருட்டி எல்லாத்தையும் இங்கே வச்சாச்சு. வேற மாதிரி வைக்கவும் முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த கம்பி இருக்கும்ல, அதில் தான் பந்தல் போட்டது. இது வந்து சுருட்டி கிட்டி வச்சுருக்கோம், உயிரோட இருக்கு. ஆனால் நம்ம அவரைக்காய் வந்து தேட முடியாது. இங்கே பாருங்க, இதுதான் வந்து என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. இந்த சுருட்டி இருக்கிறதுல எங்கே ஆனால் இருக்குது அவரைக்காய் உள்ளே இருக்குது, நம்மளால தேட முடியல. இது எவ்வளோங்க இருக்கும்? 100 இருக்கும். 100 அவரைக்காய் பறிச்சிருக்கோம். ஆனால் ஒரு ஒரு அவரை அதான் 100 கிராம் அவரைக்காய் பறிச்சிருக்கோம்.
100 அவரைக்காய் 100 கிராம்.
இந்த பாருங்க. ஆனால் அவரைக்காய் ஒன்று ஒன்றும் நல்லா அப்படியே பட்டை பட்டையாக பாந்தமாக நல்லா இருக்குது. இந்த பாருங்க இதெல்லாம். சரி, இது நான் இன்னைக்கு நம்ம குழம்புல இது கொதிக்க போகுது. நிறையா இருந்தால் நான் வேற கூட்டு பொரியல்னு சொன்னேன், ஒன்றுத்துக்கும் ஆகலை. சரி, அங்கே இது முருங்கைக்கீரை இருந்தால் எடுத்துருவாங்க, அப்படியே தோட்டிடலாம். போதும் போதும் வாங்க. அங்கே அந்த மரத்தில் இருக்குது முருங்கைக்கீரை, அதை கொஞ்சோண்டு பறித்து இதையும் போட்டு அப்படியே துவட்டிடும். இதுக்கப்புறம் வந்து நான் போய் காலை டிஃபன் செய்யணும். இதெல்லாம் வச்சுட்டு காலை டிஃபன் செஞ்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா வந்து டைம் இல்லை, இங்கேயே 1 மணி நேரம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அந்த கிளையெல்லாம் உடச்சி அதாண்ட போடுறதுக்கே. அது பரவாயில்ல, நிற்க வாங்க. ஆனால் மழையோ காற்றோ அடிச்சதுன்னா அப்படியே பந்தலோட முறிச்சுக்கிட்டு விழுந்துரும். சரி, நான் போய் குளிச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பார்ப்போம். அமாவாசை சமையல் ஆரம்பம். காலையிலேருந்து நாங்கள் தான் அங்கேயே 8 மணி ஆயிடுச்சு அவரைக்காய் பறிக்கும் போதே. அதுக்கப்புறம் காலை டிஃபன் முடிச்சுட்டு சட்னி 2 வகையான சட்னி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மத மதன்னு உட்காந்துருந்துட்டு குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே மணி வந்து 12. 2 மணிக்குள்ளே படைக்கணும், மணி 12 ஆகுது. இந்த 2 மணி நேரத்தில் எவ்வளோ சீக்கிரம் செஞ்சு நான் படைக்க முடியும் அப்படிங்கிறத காட்டுறேன், இந்த வீடியோ மூலியமாக காட்டுறேன். அதுக்கு முதல் படியாக 2 அடுப்பையும் பற்ற வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஒரே இடமா உட்காந்து சமைக்க போகிறது கிடையாது, உள்ளேயும் வெளியேயும் உள்ளே வெளியே தான் இன்றைக்கி விளையாட போகிறேன். நான்வெஜ்னாலும் பெரிய சைஸு குண்டான் சட்டி தான், வெஜ்ஜுனாலுமே பெரிய சட்டி குண்டான் சட்டி தான். அந்த மாதிரி இந்த குண்டானில் வந்து சாம்பார் வைக்க போகிறேன். இதில் வந்து ஒரு 2 படி, 2 படினா ஒரு 1.75 கிலோ 2 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். 1.5 கிலோ கணக்குக்கு சாப்பாடு வடிக்க போகிறோம். இதெல்லாம் வந்து இப்போ எல்லாமே அரிஞ்சிட்டோம், அறியாமலாம் இல்லை. குளிச்சு முடிச்சுட்டு அதை அரிஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா அறிய முடியாது. எல்லாரும் அத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அரிஞ்சிட்டோம். இங்கே வந்து முட்டைக்கோசு என்னென்ன தொட்டுக்க பண்ண போகிறோன்னா முட்டைக்கோஸ், அப்புறம் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் முருங்கைக்கீரை. இந்த முருங்கை பூவை வந்து வாழைப்பூவை வந்து அரிஞ்சு வச்சோம் முருங்கைக்கீரையோட சேர்த்து செய்யலான்னு. வாழைப்பூ, முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்து அது ஒரு பிரட்டல். அதுக்கப்புறம் பருப்பு இங்கே அலசி ஊற வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து இந்த பருப்போடையே வேக போட்டு தடாலடி தான். இன்றைக்கி பேச முடியுமா என்னன்னு தெரியல, அங்கங்கே பறக்கும் மணல். அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருப்பீங்க பாருங்கள். சரி, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நான் இது வந்து வடைக்கு வந்து இப்போ இன்னும் ஊற வைக்கல, உள்ளே போய் தான் ஊற வைக்கணும். இதெல்லாம் இதிலே போட்டுரும். இப்போ பருப்பு போட்டுட்டு உள்ளே ஓடி போய் இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடும். காய்கறிலாம் வந்து இங்கே அரிஞ்சு வச்சுருக்கேன். நம்ம கொல்லையிலேருந்து பறிச்சோம் இல்லையா அவரைக்காய், அதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம். என்னோட டிசம்பர் பூ பார்த்தீங்களா, நேற்று சாயந்தரம் தான் கட்டினேன். இது குட்டியாக இருக்குது பாருங்க. காம்பை வந்து நெருக்கி வச்சு கட்டி நைட்டே வந்து இந்த பனியில் போட்டுட்டோம். அது வந்து ரொம்ப குட்டியாக அழகாக இருக்குது. இந்த கனகாமரம் மொட்டோட கட்டினா அப்படிதான் இருக்கும் போல், கனகாமரம் மாதிரி இருக்குது. சரி வாங்க, ரெடி ரெடி பார்த்து அதுதான் பருப்பு போட்டுரும். இந்த பருப்பு கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் இதிலே போட்டுரும் பருப்பு.
தண்ணி ஏன் அதிகமாக வச்சுட்டீங்க?
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம இது பண்ணும்போது அப்புறம் ஜில்லுன்னு ஆகிடும் சாம்பார். அதனால தான் அதிகமாக வச்சேன்.
இல்லைங்க.
தண்ணி பத்தலாமல் ஊற்றுறோமா, தண்ணி பற்றாமல் ஊற்றுறோமா, அப்போ வந்து கொதிக்காது சீக்கிரம். அதனால் இதிலே சுட்டுக்கிட்டு கிடக்கும். இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் என்ன தான் தெரியாமல் இருக்குது, உப்பு தான் தெரியாமல் இருக்குது. மற்றபடி வந்து இத்தனை பேருக்கு இவ்வளோ சமையல்னு அந்த அளவு தெரியும். அதனால் வந்து இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்கும் எல்லாருக்கும் அப்படிங்கிறது பார்த்து சமைச்சிடும். உப்போட அளவு தான் எனக்கு சரியாக தெரியாது. அந்த இது அப்போ சமைக்கும் போதே சாப்பாட்டில் உப்பு போட்டு சமைக்கிறதுனால எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பொங்கல், மாட்டு பொங்கல் அப்போ அந்த மாதிரி சாப்பாட்டில் உப்பு போடக்கூடாது. அதனால் எல்லாத்துலேயுமே வந்து உப்பு விரத சாப்பாட்டில் இன்றைக்குமே உப்பு போட மாட்டோம்.
விரத சாப்பாட்டுல போடக்கூடாது.
எதுக்கெல்லாம் நம்ம சாமிக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ வச்சு படைக்கும் போது அதுக்கு வந்து உப்புங்கிறது போட மாட்டோம்.
படைக்கிறதுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது.
அதனால அன்னைக்கு மட்டும் எங்களுக்கு வந்து சப்புட்டின்னு தெரியும் எல்லாமே. அதை பார்த்து அதுக்கப்புறம் தான் போட்டுப்போம்.
அடுத்து எவ்வளோன்னா
இப்போ தான் கொதி வருது உள்ளே. இப்போ தான் எல்லாத்தையும் அலசி வச்சுட்டு வந்திருக்கேன். உருளைக்கிழங்கு இதில் போட்டுட்டேன். முட்டைக்கோஸை ஒரு தடவை அப்படியே அவிச்சு அப்படியே இது பண்ணிட்டா கொதிக்குது. சாம்பார் கொஞ்ச நேரத்து வேலை தான், அதுக்கு செய்கிற சைட் டிஷ் தான் அதிக நேரம். சில ஊரில் வந்து இன்னும் இல்லை, இப்போதான் இந்த ஒரு புகையே இப்போ தான் வருது. நல்ல தண்ணி கொதிக்கிற பதத்தில் இருக்கும்ல, அந்த நேரத்தில் நம்ம அரிசி களைஞ்சி போட்டோம்னா ஒரு 2 கொதிலே சாப்பாடு வெந்துடும். அப்புறம் வந்து சில பேர் வந்து நாங்கள் அமாவாசை அன்னைக்கு நாங்கள் வெங்காயம் சேர்க்க மாட்டோம், பூண்டு சேர்க்க மாட்டோம் அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒரு ஒரு ஊர் பக்கம் ஒன்று ஒன்று சேர்க்க மாட்டாங்க. நம்ம சைடில் வந்து அதிகபட்சம் நான் பார்த்த வரைக்கும் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதுதான் வந்து சேர்க்க மாட்டாங்க. அந்த நீர்க்காயெல்லாம் இருக்குல்ல, சொரக்காய், முள்ளங்கி, சவுச்சவு, அந்த மாதிரி நீர்க்காயெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஊர் பக்கம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் சேர்ப்போம். வெங்காயம் இல்லாமல் சமையல் வந்து இது வரைக்கும் நாங்கள் செஞ்சது கிடையாது. அதனால் நாங்கள் சேர்ப்போம், இந்த நீர்க்காயெல்லாம் சேர்த்துப்போம். மற்றபடி கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்க்க மாட்டோம், அவ்வளோதான்.
ஏன் சாதம் மாத்தினேன்?
அது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அந்த துப்பட்டா, அதனால் தூக்கி எறிஞ்சிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் நம்ம வந்து முட்டைக்கோஸ் ஃபஸ்ட்டு வேக போட்டுக்குவோம். முட்டைக்கோஸை வந்து நான் தண்ணி சூடானதும் அப்படியே கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்கும்ல, அப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுவேன். அப்படியே எடுத்து நம்ம தாளித்தா நல்லாயிருக்கும். அதனால் வந்து தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிப்போம். ஊற்றி இதை ஃபஸ்ட்டு சூடாகட்டும்.
சட்டி சூடாயிட்டு போல இருக்கு. கடைக்கு 1/2 கிலோ உளுந்து, 1/2 கிலோ அளவுக்கு உளுந்தை சுட்டு இந்த தடவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாப்பாட்டோட உளுந்து செய்ய வேணாமா, வடை சுட வேணாமா, வடை படைக்கிறதுக்கு மட்டும் ஒரு 2-3 வடை சுட்டுட்டு பாக்கி மாவை அப்படியே வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா சுட சுட போட்டு அப்படியே சாப்பிடணுமா. இதெல்லாம் என் அத்தைமார்கள் சொன்னது. அதனால வந்து அப்படி தான் இந்த தடவை செய்ய போகிறேன். கொஞ்சமாக பச்சரிசி போட்டுப்போம். இதுலேயே சேர்த்து ஊற வச்சுக்கிட்டா அந்த இதை அப்படியே ஊற வை, அலசி ஊற வையே. அதுக்கப்புறம் என்னென்ன செஞ்சுருக்கேன்னா, இங்கே வந்து ரசத்துக்காக மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வச்சுருக்கேன். நம்ம அங்கே பருப்பு வேகுது இல்லையா, அதுலேருந்து கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து ரசம் வைக்கிறதுக்காக இது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. வாழைக்காய் செஞ்சிடும். வாழைக்காய் வந்து லைட்டாக அப்படியே அவிச்சு எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய போகிறது கீரை. ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது டக்கு டக்குன்னு இந்த முட்டைக்கோசுக்கு தண்ணி வேறு சுட்டுடுச்சு. முட்டைக்கோசு தள்ளி போட்டுற வேண்டியதான். இந்த மிளகா எங்கே வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரில, செமகாரம். காலையில் அது கீரைக்கு நல்லா தான் இருக்கும்.
காரண்ட் இப்படி புட்டு போட்டுட்டே இருக்கு.
நல்ல காரம். காலையில் இதுக்கு கார சட்னிக்கு ஒரு 4 மிளகா தான் போட்டோம். நல்ல காரம்.
அதே தேங்காய் சட்னி கார சட்னி முன்னா குழப்பி இருக்காங்க.
பொரியட்டும். முட்டைக்கோஸ் வந்து 1/2 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
வாழைப்பூ.
வாழைப்பூ ஃபஸ்ட்டு வாழைப்பூவை நல்லா வதக்கிப்போம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். காய் போட்டால் கரெக்டாக இருக்கும். எல்லாரும் இதெல்லாம் வந்து சாம்பார்லாம் வந்து திக்காக இருக்கணும், தட தடன்னு இருக்கணும், அப்படி தான் பிடிக்கும்பாங்க. ஆனால் அப்படி எங்கள் குடும்பம் ஆப்போசிட்டு. தண்ணியாக இருந்தால் தான் அந்த சத்துணவுலலாம் சாம்பார் போடுவாங்கள்ல, கொஞ்சமாக ரைஸ் போட்டு சாம்பார் சும்மா அப்படியே அள்ளி ஊற்றுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும் சாம்பார். அப்போ தான் பிடிக்கும். தட தடலாம் வச்சா பிடிக்காது. அதனால தான் தண்ணி எப்போதுமே கொஞ்சம் கூட ஊற்றுறது. இதில் வந்து இந்த பருப்பை மட்டும் என்ன வெறும் இதாக தான் வருது, உருளைக்கிழங்கா தான் வருது.
உருளைக்கிழங்கு எடுத்துடலாம் நீ அப்படியே.
வரேன் வரேன். அம்மே உருளைக்கிழங்கு எடுக்க ஒரு தட்டு எடுத்துருவாயா? பருப்பு வந்து சாம்பார் இதுக்கு ரசத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ போட்டால் வெந்து வெந்து வர்றதுக்கும் நம்ம தாளிப்பு கொடுக்கறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு துவப்புங்கிறது சுத்தமாக வேணான்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வாழைப்பூ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தயிரில், புளிச்ச தயிரில் ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த துவப்பு இருக்காது.
துவக்கிறதுக்கு தான் வாழைப்பூவு.
அது சில பேருக்கு பிடிக்காது. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம முருங்கை கீரையும் முருங்கை பூவையும் சேர்த்துக்குவோம். உப்பு இப்பயே போடக்கூடாது கீரைக்கு, லாஸ்ட்டாக போட்டுப்போம். நல்லா துவட்டிட்டு. கீரையை மூடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. நான் சில நேரம் வந்து எனக்கு அந்த ஞாபகமே இருக்க மாட்டேங்குது, அப்படியே வேகட்டும் அப்படின்ட்டு மூடி வச்சிடுறேன். அப்புறம் இப்போ தான் ஞாபகம் வந்தது, கீரையை மூடி வச்சுட்டுமான்னு பார்த்தா ஐயோ மூடி வைக்கக்கூடாதுன்னு தோணுது. முட்டைக்கோஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்க, லைட்டாக அப்படியே ஆவி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து உப்பு போட்டுக்கிறேன்.
புள்ளி
ஆஹா இல்லை, கீரைக்கு
உப்பு போட்டு.
எதுக்கு வாழைப்பூ போட்டியா?
வள்ளியே. நீங்கள் வேற அப்பப்போ பயமுத்தாதீங்க.
கீரைக்குன்னு மட்டும் சொல்றியா? நான் கேட்குறேன். வந்துருமா?
வேணாம் சார், கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த வாழைக்காய் கருப்பாயிடும் அப்படின்ட்டு தான் மஞ்சத்தூள் எடுக்க போனேன். ஆனால் அதை மறந்துட்டு நான் அப்பட்லேயே அங்கே கதை வச்சுட்டு உட்காந்துட்டேன். இதை போய் வடிக்கிட்டு வந்துக்கலாம். வாழைக்காய் சும்மா போட்டால் இந்த கன்றாவி கலரில் தான் இருக்கும். முருங்கைக்கீரை தூக்கி இந்த அடுப்பில் போட்டுருணும். சட்டி குண்டாலாம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால அடுப்பு பெருசாக இருந்தாலும் இடம் பத்த மாட்டேங்குது. இதில் வந்து வாழைக்காயை வடிகட்டி வந்துட்டேன். இதில் வாழைக்காய் அப்படியே வறுத்துரும். முருங்கைக்கீரை ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் போட்டு ஆஃப் பண்ணிடும். இப்போ நம்ம வந்து வடை சுடுறதுல தான் இருக்குது. வடை சும்மா ஒரு 2 வடை சுட்டால் போதும். வடை சுட மட்டும்தான் நம்மளுக்கு நேரம் கொஞ்சம்.
வடையும் அப்பளமும்.
வடையும் அப்பளமும்.
அப்பளம் ரொம்ப கஷ்டம்.
ஐயோ. சரி, இதை ஆஃப் பண்ணிடும்.
ஏன்?
இதை வேற கிண்ணத்தில் அப்படியே மாற்றி வச்சுட்டு இதையே கழுவி இதிலே உருளைக்கிழங்கு செய்ய வச்சுப்போம்.
கருவேப்பிலை வருது.
வேற
வருது போடு.
சரி, அது இருக்கிற வரைக்கும் நம்ம இதை போய் வடிகட்டிட்டு வந்துடும். அவருங்க இனிமே நம்ம வாடகைக்கு விடுறோம்ல அடுப்பு, அந்த அடுப்பு வச்சுக்கணுங்க.
அதை வச்சு என்ன பெரிய ரபரா ரபரா சட்டி வெடிச்சிடும்.
என்னது?
அதெல்லாம் வச்சு பற்ற வச்சுனாக்கா
ஸ்பூன் இல்லை.
நடு
வரேன் இரு. இந்த இது என்னைக்கு இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா நானே பல தடவை தடிக்கிருவேன் போல இருக்கு. இது எதுக்கு இப்போ?
சின்ன தூக்கி நடுவில் போடா.
உருளைக்கிழங்குக்கு உருளைக்கிழங்குக்கு
ஆ,
உருளைக்கிழங்கு தூக்கி இதில் போடு, அதை தூக்கி இதில் போடு.
எதில் தூக்கி எதில் போட்டாலும் அப்படிதான் இருக்கும். இது வேணாம், நான் இதில் இது இப்போ இறக்கிடுவேண்ணே.
சின்னதாக இருக்கும்ல ஓகே. ஏன் இந்த வாழைக்காயில் உப்பு போடுறது மட்டும் 5 நடக்கிறதுக்கு இருக்க.
இல்லை மாறா, நான் அப்புறம் போடாமலே செஞ்சுட்டேன்னா என்ன பண்ணுறது? இதை அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டா வாழைக்காய் ரெடி. எனக்கு எவ்வளோ பெரிய கிச்சனாக இருந்தாலும் சமையலுக்கு பத்த மாட்டேங்குது. என்ன காரணம்னே தெரில. சமையல் அதிகமாக இருக்கிறதுனாலயா இல்லை குண்டான் சட்டி அதிகமாக இருக்கிறதுனாலயா என்னானே தெரியல.
ரெண்டு போதுமா?
ரெண்டுத்துலேயுமே கடுகு போட்டுப்போம்.
ரெண்டு போதுமா?
ஏதோ ஒன்று எடு. இப்போ எனக்கு வடைக்கு தான் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில.
இஞ்சி தூக்கி போட்டா
இல்லை இல்லை
சின்ன வெங்காயத்தை போடுறியா?
இல்லை இல்லை, அது வடைக்கு. இது வந்து உருளைக்கிழங்கு. நான் அதில் கடலைப்பருப்பு போடல. நான் அது முட்டைக்கோசு அதிலே போட்டதுனால இதில் போடல. கருவேப்பிலை போட்டுப்போம். இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம். இது வந்து உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு தக்காளி போட்டால் நல்லாயிருக்கும். அல்ல
மஞ்சள்.
அந்த வதக்கிற வரைக்கும் அதை தண்ணியை சுண்டிடணும்.
ரெண்டு கையில கிண்டு காமிக்குது.
நல்லா இருக்கும் ரெண்டு கையாலையும். டைம் வேற ஆகுது. இந்த எண்ணெயிலே காரத்தூள் போட்டால் கலர் வரும் இதுக்கு.
அப்போ இந்த மிளகு வீட்டு மிளகு போட்டு
அது என்ன? அது இது
பச்சை மிளகாய் போட்டுருக்கியா? போதும் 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 போதும்.
மாத்தி கீத்தி போட்டுறாதா?
கொஞ்சம் காரமாக என்ன கும்பி பாகமா?
இதே கும்பி பாகம் மாதிரி இருக்கு.
எந்த பூ போடும்?
பட்டாணி உருளைக்கிழங்கு. சரி சரிட்டா.
ம்.
புளி தண்ணி தானே?
கொஞ்சமாக உப்பு. உருளைக்கிழங்கு ரெடி.
நல்லா இது பண்ணிக்கோ மசிக்க. ஓ, உப்பு இல்லாதனால அந்த வாசனை வரலையோ?
போதும் கொஞ்சம் இதை. இப்போ வருதா?
ம்.
உருளைக்கிழங்குல வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டுப்போம்.
இரு இரு இரு, இதுக்கு தாங்க போடக்கூடாது.
ஏன் ஏய் லைட்டாக போட்டால் நல்லாயிருக்கும். யார் சொன்னது?
ஐயா,
லைட்டாக போட்டால் நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் தேங்காய் தான். தேங்காய் ஏன்னா தேங்காய் நிறையா இருக்குங்கிறதுனால. ஆஃப் பண்ணிடலாம் வாழைக்காவை. இந்த பக்கம் இதையும் ஆஃப் பண்ணிடலாம்.
தண்ணி சொல்லிட்டல?
தண்ணி இருக்குதான், கொஞ்ச நேரம் தேங்காய் போட்டு அப்படியே கொதிக்க விடும். எங்கே அது அடுப்பு எரிஞ்சாதானே. சாம்பாருக்கு மிளகாத்தூள். ஏன் ஸ்பூனால எத்தனை மணி நேரம் போடுவீங்க?
இந்த கரண்டியா ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து போடு.
கொஞ்சமாக இருந்தால் ஸ்பூனால அள்ளி போடலாம். மிளகாத்தூள் போட்டு மாங்காய் போட்டு புளி ஊற்றிட்டு லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான்.
தாளிப்பு உள்ள வச்சு கொடுத்துக்கலாம்.
அதான் அதில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே இது பண்ணிக்கலாம்.
ஏன் முள்ளங்கி ஏற மாட்டேங்குது?
அது நம்ம வீட்டு முள்ளங்கி அப்படி தான் பஞ்சு மாதிரி கிடக்கு. புளி எங்கள் சாம்பாருக்கு இவ்வளோ புளி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்தது மாங்காய். இது வந்து வீட்டு மாங்கான்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதனால வந்து அது ஒரு கலரில் இருக்குது, நல்லா கழுவிட்டோம். அதான் இன்னும் வந்து தொட்டுக்கெல்லாம் செஞ்சாச்சு. இன்னும் நம்மளுக்கு அப்பளம், பாயசம், வடை.
எங்க போற?
இந்த பக்கம் பறிக்கிறேன், இங்கே தான் நிறையா இருக்குது.
இருக்கா?
பச்சை மிளகா பறிக்க வந்தோம். இதோ இருக்கு.
இது போயிட்டா
எது? அது ரொம்ப காரமாக இருக்கும்.
அந்த அந்த மிளகா காரம். அது அது இல்லை, அது இல்லை.
இந்த கலர் இது காரம் இல்லை, அது வந்து கருப்பாக இருக்கும் பாருங்க, அதுதான் காரம். பல வகையான மிளகா இருக்கு. ஒரு நாள் பழையதுக்காக மிளகா பறிச்சோம் பாருங்க, செம காரம்.
நான் இருக்குது இருக்குது
போதும் போதும், அப்புறமா பறிச்சுக்கோ, ஏன் வேஸ்ட்டா. பாருங்க எல்லாத்துலேயுமே எல்லா செடியிலையுமே மிளகா இருக்கு.
ஏ
ஒரு செடி வந்து நல்ல கரும்பண்ணி மாதிரி இருக்கும் மிளகா, அது வந்து நல்ல காரம்.
அப்படியா?
வடைக்கு வந்து இஞ்சியும் பச்சை மிளகாவும் அரியல, நல்லா அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிப்போம். எண்ணெய் போட்டாச்சு, சாம்பார் இறக்கியாச்சு. சாம்பாரில் வந்து தாளிப்பு மட்டும் கொடுக்கறதுக்கு நடுவில் இது போட்டிருக்கேன். மணி வந்து 1:45, 43, 1:43 கரெக்டாக 2 மணிக்கு படையல் வைக்கணும்.
1:43.
நம்ம 1:55க்கெல்லாம் முடிச்சிடலாம்.
பார்த்துங்க பரபரப்பு சமையல. வடைக்கு பெருங்காயம், மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சு, வாசனையாக இருக்கும். இதில் வந்து பாயசத்தை மறந்துட்டேன், இல்லைன்னா சாப்பாடு இது பண்ணுறதுக்கு அதுலேயே வெந்நீரை போட்டு செஞ்சுருக்கலாம். மணி ஆயிட்டு.
ஒன்றும் சொல்லல.
இன்னும் காஞ்சிட்டல இல்லையா?
இல்ல.
சூடாக சத்தம் கேட்டுச்சே. இது என்னடா இது, எண்ணெய் சுடவே இல்லை. சரி ஒரு வடை அப்படியே இதாகட்டும். அவ்வளோதான், எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. பாயசம் மட்டும் போட்டிருக்கேன், கொதிச்சதுன்னா இதாகிடும். பால்லாம் ஊற்றியாச்சு, இது ஏலக்காய்லாம் போட்டுட்டேன்.
என்ன சாம்பிராணி காமிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியே சாம்பிராணி காமிக்கிறீங்க?
ஏன் மணி அடிக்கல, சாம்பிராணி நொறுக்குல.
சரி சரி, எல்லாருமே காமிங்க. அதான் மணி அடிக்கிறான். சரி சரி, இங்கே பாருங்க, இது வந்து பாயசம். இது கொதிச்சதுன்னா பாயசத்தை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். வடை வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். வடை வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கணும், செவரணும் வடை. ஒரு வடை போட்டால் ஃபஸ்ட்டு எண்ணெய் காயிலையா அந்த வடை தான் தூ கிடக்கு பாருங்க.
அந்த வடை தான் படைக்கிற வடை.
அதுதான் படைக்கிற வடை போல இருக்கு. சரி அப்படியே இருக்கட்டும். பாக்கிலாம் இதெல்லாம் வந்து அப்புறமா தான் நம்ம படைச்சிட்டு தான் போட போகிறேன். ஏன்னா சூடாக கேட்டாங்க அத்தை. ரெண்டே ரெண்டு அப்பளம் மட்டும் பொரிச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து இங்கே பாருங்க, இங்கே வந்து சாம்பார் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், ரசம், அப்புறம் முட்டைக்கோசு எல்லாம் ரெடி. படைக்க வேண்டியதுதான் சமையலும்.
சாஸ்திரத்துக்கு ரெண்டு அப்பளம்.
சாஸ்திரத்துக்கு ரெண்டு அப்பளம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அம்மா
வைத்தியம் வைத்தியம்.
வந்துட்டேன். அப்போ
இங்க வச்சு வைய.
படைச்சாச்சுல கரெக்ட் டைமுக்கு.
ம்.
காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறேன், பரவாயில்ல மாமா பொறுமையாக பறந்து வரட்டும். எல்லாம் ஆளுக்கும் ஒரு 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 5 வடை சுட்டுருக்கோம். ஆளுக்கும் ஒன்று ஒன்றா எடுத்துப்பாங்க. பாக்கிலாம் வந்து சுட சுட போட்டு சாப்பிட்டுக்கலான்னு வச்சாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் பொறுமையாக சுட்டுப்போம். அவ்வளோதான். இன்றைக்கி கரெக்டாக 2:01 காக்கா மாமா சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். லூசு 2:01க்குலாம் 1:30 to 2 மணிக்குள்ளே படைக்கணும். நான் ஸ்டார்ட் பண்ணும் போதே மணி 12:15 கிட்ட ஆயிடுச்சு. எப்படியோ கடகடன்னு சமைச்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் என் தங்கை இருந்ததுனால அப்படி அப்படியே உடனே உடனே க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் இப்போதைக்கு நம்மளுக்கு சாப்பாடு வேணாம், லேட்டாக சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பசிக்கல, அந்த எண்ணெய் கிட்டே நின்னது. சரி, அடுத்த ஒரு சூப்பரான விழாக்களை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.